இதுவரை விடாமுயற்சி, நேர்கொண்ட பார்வை என்றெல்லாம் தமிழில் பெயர் வைத்த அஜித் இப்போது அவரும் விஜய் பாணியில் ஆங்கில படத்தலைப்புக்கு பெயர் வைத்திருக்கிறார். மீண்டும் இணைகிறார்கள் தனுஷ், ஐஸ்வர்யா. ஆனால் விவாகரத்து என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தார்கள். 18 வருஷ வாழ்க்கைக்கு அப்புறம் 2 பசங்க இருக்காங்க, 16 வயசில். இப்போ போய் அனிருத்துடைய பெற்றோர்கள் அனிருத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க விரும்பினார்கள். ஆனால் எப்படியாவது அனிருத்தை முக்கியமான இசையமைப்பாளராக, முதல் தர இசையமைப்பாளராக உருவாக்க வேண்டும் என்பது தனுஷின் விருப்பம். ஏன் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள்? நடிகர்கள் படப்பிடிப்பு தளங்களிலே உடன் நடிக்கும் நடிகர்களிடம் சரசமாடுவது எந்த நடிகைக்கு பிடிக்கும்? பார்த்திபன் தூது விட்டார் சௌந்தர்யாவிடம். உடனே சௌந்தர்யா என்ன பண்ணார், உங்கள் மனைவியை விட நான் எந்த விதத்தில் வசதி, நேராக சீத்தாட்டை போட்டு கொடுத்தார். யாராவது சக்களத்தி வருவதை விரும்புவார்களா? அதனால தான் இந்த மாதிரி விவாகரத்து ஏற்படுவதற்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். மீண்டும் இணைகிறார்கள் தனுஷ், ஐஸ்வர்யா. 18 ஆண்டு கால வாழ்க்கையில் தனுஷ் ஐஸ்வர்யாவுக்கு யாத்ரா, லிங்கா ஆகிய 2 மகன்கள் இருக்கிறார்கள். 18 ஆண்டு கால இல்லற வாழ்க்கைக்கு பிறகு ஆந்திராவில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து செய்ய போவதாக செய்தி வெளியிட்டனர். செய்தி வெளியிடும்போது இருவரும் ஒரே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தார்கள். ஆனால் விவாகரத்து என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தார்கள். 18 வருஷ வாழ்க்கைக்கு அப்புறம் 2 பசங்க இருக்காங்க, 16 வயசில். இப்போ போய் அப்படி என்று சொல்லி ஐஸ்வர்யாவை கடுமையாக கண்டனம் தெரிவித்தார்கள். இதனால் விவாகரத்து நோட்டீஸ் விடாமல் விட்டார் ஐஸ்வர்யா. அதற்கு பிறகு 2 ஆண்டுகளாக தனுஷ் பற்றி பேசாமலேயே இருந்தார் ஐஸ்வர்யா. இதற்கிடையில் தன்னுடைய மகன்கள் பள்ளிக்கூட ஆண்டு விழாவுக்கு 2 பேரும் சேர்ந்து வந்தார்கள், பேசிக்கொள்ளவில்லை. அதே போல் தன்னுடைய அப்பாவுடன் தீபாவளியை கொண்டாடினார்கள் யாத்ராவும் லிங்காவும். அது மட்டுமல்ல, யாத்ராவை முக்கிய வேடத்தில் நடிக்க வைத்திருக்கிறார் தனுஷ். இது ரஜினிகாந்துக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். சமீபத்தில் தனுஷை பற்றி பிரேரித்திருந்தார் ஐஸ்வர்யா. அவர் யூடியூபுக்கு அளித்த பேட்டியில் அனிருத்தை 3 படத்தில் இசையமைப்பாளராக ஒப்பந்தம் செய்தோம், ஆனால் அனிருத்தை இசையமைப்பாளராக போட்டது தனுஷ் தான். எப்படியாவது அனிருத்தை முக்கியமான இசையமைப்பாளராக, முதல் தர இசையமைப்பாளராக உருவாக்க வேண்டும் என்பது தனுஷின் விருப்பம். ஆனால் இன்றைக்கு அவர் முதலிடத்தை பிடித்திருக்கிறார் அனிருத் என்று சொன்னால் அது அவருடைய திறமையும் விடாமுயற்சியும் உழைப்பும் தான். அனிருத்துடைய பெற்றோர்கள் அனிருத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க விரும்பினார்கள். ஆனால் அவருடைய விதிவசம் அவர் இங்கே இசையமைப்பாளர் ஆகிவிட்டார். அனிருத்தை இசையமைப்பாளராக்கியது தனுஷ்தான் என்று பாராட்டியிருந்தார் ஐஸ்வர்யா. எனவே அவர்களுடைய எதிர்கால இணைந்து வாழ்வதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் ஐஸ்வர்யாவுடைய பேச்சை கணிக்க வேண்டியிருக்கிறது. தனக்கு இன்பம் இல்லாவிட்டாலும் விருப்பம் இல்லாவிட்டாலும் தன்னுடைய யாத்ரா லிங்கா ஆகிய மகன்களுக்காகவும் தன்னுடைய அப்பா ரஜினிகாந்துக்காகவும் அம்மா லதா ரஜினிகாந்துக்காகவும் தனுஷுடன் விரைவில் ஐஸ்வர்யா இணைவார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சினிமா தம்பதியரில் நளினி ராமராஜன் இருவரும் விவாகரத்தானவர்கள்தான். ஆனால் ஒருவருக்கொருவரை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். நளினியிடம் கேட்டால் மிகச்சிறந்த கணவர் ராமராஜன், வேறு வழியில்லாமல் நாங்கள் விவாகரத்து செய்து விட்டோமே தவிர மற்றபடி நாங்கள் திருமண விழாக்களை கலந்து கொண்டிருக்கிறோம், நல்லது கெட்டதில் கலந்துருக்கோம், என்ன இருவரும் சேர்ந்து வாழவில்லை, அவ்வளவுதான் என்று சொன்னார் நளினி. அதே போல் சீதாவும் பார்த்திபனும் விவாகரத்து செய்து பிரிந்து விட்டாலும், இடையிலே சீதா ஒரு டிவி நடிகருடன் வாழ்ந்தாலும் இப்போது அந்த டிவி நடிகரை துரத்தி விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்திபனை பற்றி அவதூறாக ஒரு வார்த்தை கூட இதுவரை சீதா சொன்னதே இல்லை. ஆனாலும் பார்த்திபனோடு மீண்டும் சேர்ந்து வாழ முடியாது என்று சொல்லிவிட்டார். அதே சமயத்தில் ரஞ்சித் ஒரு நடிகையை திருமணம் செய்தார். அதற்கு பிறகு விவாகரத்து செய்துவிட்டார். இப்போது விவாகரத்து செய்த மனைவியுடனே சேர்ந்து வாழ்கிறார்கள். விவாகரத்து செய்வதும் மீண்டும் சேர்ந்து வாழ்வதும் தமிழ் சினிமாவில் புதிதான விஷயம் அல்ல. ஏன் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள் என்ற கேள்விக்கு நாம் பல நடிகர் நடிகைகள்கிட்ட விசாரித்த பொழுது அவர்கள் நேரடியாக சொல்லாவிட்டாலும் சூசகமாக தெரிவித்த விஷயம் இதுதான். திருமணம் ஆன உடனேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க வேண்டும் என்று நடிகர்கள் விரும்புகிறார்கள். அதில் எந்த வித தப்பும் இல்லை. ஆனால் நடிகர்கள் படப்பிடிப்பு தளங்களிலே உடன் நடிக்கும் நடிகர்களிடம் சரசமாடுவது எந்த நடிகைக்கு பிடிக்கும்? எந்த மனைவிக்கு பிடிக்கும்? யாராவது சக்களத்தி வருவதை விரும்புவார்களா? அதனால தான் இந்த மாதிரி விவாகரத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. சௌந்தர்யா என்ற ஒரு நடிகை, அவர் விபத்தில் இறந்து விட்டார். அவர் பார்த்திபனோடு ஒரு படத்தில் நடித்தார். அப்போது பார்த்திபன் தூது விட்டார் சௌந்தர்யாவிடம். உடனே சௌந்தர்யா என்ன பண்ணார், நேராக சீத்தாட்ட போட்டு கொடுத்துட்டார். அது மட்டும் இல்லை, பார்த்திபன்டே சொன்னார், என்னை விட உங்கள் மனைவி அழகாகத்தான் இருக்காங்க, உங்கள் மனைவியை விட நான் எந்த விதத்தில் வசதி அப்படி என்று கேட்டுவிட்டார். இதுதான் அவர்களுக்கு விவாகரத்துக்கான காரணமாக அமைந்தது. அதே போல் ராமராஜனுக்கு மார்க்கெட்டு மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் அவர் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் அவருடைய சொந்தக்காரர் பெண்ணை திருமணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். இதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்றதனால்தான் நளினி நீங்கள் வேணால் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிங்க என்று சொல்லி விவாகரத்துக்கு சம்மதித்தார். பிரசாந்தை டாக்டராக்க விரும்பினேன், அப்பா தியாகராஜன் பேட்டி. நடிகர் தியாகராஜன் சமீபத்திலே ஒரு பேட்டி அளித்தார். நான் என்னுடைய மகன் பிரசாந்தை சினிமாவில் நுழைய அனுமதிக்கவில்லை. ஏன்னு சொன்னால் எங்கள் அப்பா ஒரு டாக்டர், அதாவது தியாகராஜனுடைய அப்பா ஒரு டாக்டர். அதனால் எங்கள் அப்பா டாக்டர், நான் டாக்டர் ஆக முடியல, என் பையனாவது டாக்டர் ஆகட்டும் என்று சொல்லி மருத்துவர் தேர்வுக்கு அனுப்பினேன் பிரசாந்த். 2 முறை மருத்துவ தேர்வில் தோற்றுவிட்டார் பிரசாந்த். சரி, அவன் விதி அப்படி தான் இருக்கும் போல் இருக்குன்னு சொல்லி தான் அந்த நினைப்பை கைவிட்டு விட்டு சரி நடிக்க போப்பா என்று சொன்னேன் என்று சொன்னார் நடிகர் தியாகராஜன். படத்தின் தலைப்பை வெளியிட்ட அஜித் படக்குழுவினர் ரிலீஸ் தேதியையும் அன்றே வெளியிட்டனர். விடாமுயற்சிக்கு அடுத்தபடியாக அஜித் நடிக்கப் போகும் படத்துக்கு குட் பேட் அண்ட் அக்லி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இதுவரை விடாமுயற்சி, நேர்கொண்ட பார்வை என்றெல்லாம் தமிழில் பெயர் வைத்த அஜித் இப்போது அவரும் விஜய் பாணியில் ஆங்கில படத்தலைப்புக்கு பெயர் வைத்திருக்கிறார். அடுத்த ஆண்டு பொங்கல் அன்று குட் பேட் அக்லி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கேள்வி என்னென்னா, தமிழ் படங்களுக்கு தமிழ் பெயர் வைக்கலைன்னா தெலுங்கு படத்துக்காக தமிழ் பேர் வைப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்கள். தயவு செய்து தமிழ் நடிகர்களே, தமிழ் பட தயாரிப்பாளர்களே, தமிழ் பட இயக்குநர்களே, தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள். நீங்களே தமிழை இருட்டடிப்பு செய்தால் யாரிடம் போய் நாங்கள் முறையிடுவது? இந்த விஷயத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பாராட்டியே ஆக வேண்டும். வணிக நிறுவனங்களின் முகப்புகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் உத்தரவிட்டார் கலைஞர். அதுபோல தமிழ் படங்களுக்கு தமிழ் பெயர் வைத்தால் மட்டுமே வரி விலக்கு என்று சொன்னார். அந்த காலகட்டத்தில்தான் தமிழில் நிறைய பெயர்கள் வந்தன. எனவே தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால் தமிழ் பட தயாரிப்பாளர்கள் தமிழுக்கு துரோகம் செய்யக்கூடாது. தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.